Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் எதிர்பார்த்திருக்கும் முடிவை நமக்கு கொடுக்கும்படிக்கு கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். கர்த்தர் மேல் வைக்கும் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறவர்கள் என்றென்றைக்கும் அசைக்கப்படாமல் நிலைத்திருப்பார்கள். நாமும் அவருடைய பிள்ளைகளாய் முழு மனதோடு கர்த்தரையே நம்பியிருக்கும் போது அவர் நம் நம்பிக்கை வீண் போகாதபடி நம்முடைய வருங்காலம் வளமானதாய் இருக்க நம்மையும் நம் தலைமுறையையும் என்றென்றும் எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்து மேன்மையாய் வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.